நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ நிற்கிற இடம் மாதாவரம் பஸ் ஸ்டாண்ட் வருது பாருங்கள், மாதாவரம் பஸ் ஸ்டாண்டு. இங்கே இருந்து தீபாவளிக்கு எவ்வளோ பேருந்துகள் இயக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். மணி இப்போ கரெக்டாக மதியம் ஒரு மணி. ஆஹ் மாதாவரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சேலம், திருவண்ணாமலை இந்த ஊர்களுக்கு பேருந்துகளை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. கூட்டமும் அதிகமாக தான் இருக்குது. உள்ளே எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படின்றத ஒரு வாக் அரவுண்ட் போயிட்டு அப்படியே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு இதே விழாக்கில் நம்ம கண்டினியூ பண்ணலாம். திருவண்ணாமலைக்கு தாங்க எக்கச்சக்கமாக நிற்கிது. கூட்டம் அதிகமாக வர்றாங்க, நல்லா இருக்குங்க கூட்டம், பரவாயில்ல. காலையில் டைமில் இவ்வளோ பார்க்க முடியாது இந்த இந்த ஏரியாவில் அதிகமாக இருக்குது கூட்டம். இங்க பாருங்க, கவுண்டர்லாம் போட்டிருக்காங்க. திருவண்ணாமலை எல்லாமே திருவண்ணாமலை தான். கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. திருவண்ணாமலைக்கு இங்கேருந்து நிறைய, ஏன்னா அந்த நார்த் மெட்ராஸ் வந்து அந்த செஞ்சி, திருவண்ணாமலை, செங்கம் இந்த பகுதியில் நிறையா மக்கள் இருக்காங்க. அதனால் கூட்டம் பரவாயில்ல. பேருந்துகளும் எல்லா நடைமேடையிலையும் நிற்கிது. பாண்டிச்சேரிக்கு இருக்குது, எல்லா நடைமேடையிலையும் இருக்குது. ப்ரைவேட் பஸ்லையும் ஹையர் பண்ணி வச்சுருக்காங்க. ப்ரைவேட் பஸ்ஸுகளையும் ஹையர் பண்ணி வச்சுருக்காங்க. ப்ரைவேட் பஸ் அங்கே ஒன்று நிற்கிது, நான் அதையும் காட்டுறேன். இந்த லாஸ்ட் வந்தீங்கன்னா திருச்சிக்கு பஸ் எல்லாமே, இது எல்லாமே திட்டக்குடி, திருச்சி, கள்ளக்குறிச்சி அந்த சைடு போகிற பேருந்துகள் எல்லாமே. சேலம் நிற்கிது பாருங்க கடைசியாக. நிறைய பேருந்துகளை நிறுத்தி வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பேருந்துகள் நிற்கிது பாருங்கள். நிறைய பேருந்துகள் நிறுத்தி வச்சுருக்காங்க. அதே போல் பகலில் வந்து அங்கேருந்து கிளம்புற பேருந்துகள் வந்து உங்களுக்கு நைட்டு தான் மாதாவரம் பஸ் ஸ்டாண்டு வந்து சேரும் இல்லையா? அதனால் நிறைய பேருந்துகள் இன்னும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மாதாவரம் பஸ் ஸ்டாண்ட்லேயும் போதுமான அளவுக்கு அந்த டைமிங் கீப்பர்ஸ் எல்லாமே இருக்காங்க, பிளான் பண்ணி அனுப்பிட்டு தான் இருக்காங்க. அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது, வேறு என்னென்ன ஊர்களுக்கு பேருந்துகள் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு போகலாம். திருச்சி, பெரம்பலூர், சேலம், அரியலூர், கள்ளக்குறிச்சி, திட்டக்குடி, திருவண்ணாமலை, செஞ்சி இந்த ஊர்களுக்கு தான் அதிகமான பேருந்துகள். மாதாவரம் பஸ் ஸ்டாண்டே அதுக்காக கொண்டு வரப்பட்டது தான். ஆந்திரா பஸ் ஸ்டாண்டை தவிர்த்து இங்கேருந்து சேலம், திட்டக்குடி இந்த பகுதிகளுக்கு மக்கள் போகணும் அப்படின்றதுக்காக தான் பேருந்துகளை ஸ்ப்ளிட் பண்ணி விட்டாங்க. அதுக்கு தேவையான பேருந்துகள் நிறையா இருக்குது. ஒரு சில ப்ரைவேட் பேருந்துகளையும் ஹையர் பண்ணி உள்ள நிப்பாட்டி வச்சுருக்காங்க. நான் அந்த வெளியில் போகும்போது அதை உங்களுக்கு எக்ஸிட்டில் காட்டுறேன். ஆந்திரா பேருந்துகள் எதுவுமே இல்லை, எல்லாமே நைட் சர்வீஸ் தான் போல். இங்கேருந்து பாருங்க special Trichy, Gingee, Kilambakkam, Madhavaram special bus Trichy, Pondicherry A C bus, Nellore bus, A C bus ஒன்று கிடக்குது. லெஃப்ட் சைடில் எல்லோ கலரில் தெரியுது பாருங்கள் ஸ்ரீ லக்ஷ்மின்னு, அது வந்து ப்ரைவேட் பஸ்ஸு ஹையர் பண்ணி உள்ள விட்ருக்காங்க. அதே மாதிரி இங்கே ஒரு ப்ரைவேட் பஸ் ஒன்று கிடக்குது பாருங்கள், ஸ்ரீ மாரியம்மன் பஸ் சர்வீஸ், திருக்கோவிலூர்.
இதையும் ஹையர் பண்ணி வச்சுருக்காங்க. த்ரீ இன்ட்டு டூ இதையும் ஹையர் பண்ணி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. போதுமான அளவு மாதவரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்தும் பேருந்துகள் தயாராக இருக்குது. நண்பர்கள் யாராவது இங்கேருந்து சேலம் போகணுன்னு ஆசைப்படுறவங்க நார்த் மெட்ராஸ் இருந்தீங்க அப்படின்னா கிளாம்பாக்கம் போய் டைமை வேஸ்ட் பண்ணாமல் இங்கேருந்து கிளம்புறது ரொம்ப நல்லது. நம்ம இதோட கண்டினியூட்டியாக அப்படியே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டோட நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் போய் பார்க்கலாம். ஆனால் மழை வந்து சென்னையில் வச்சு கொள்ளு கொள்ளுன்னு கொண்டுக்கிட்டு இருக்குங்க. பார்த்து பிளான் பண்ணிக்கோங்க. வயசானவங்க, குழந்தைகள் வச்சுருக்கிறவங்க பார்த்து சேஃபாக ட்ராவல் பண்ணுங்க.